என் கூட 2 பேர் வந்திருக்காங்க. 2 பேருக்கும் என்ன வேலைங்கிறத பாருங்க. முன்னாடி போகிறாரே அவர் தான் பேக்கு தூக்குறவர், இவங்க குழந்தை தூக்குறவங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எங்களை பார்க்க 2 பேரும் வராங்க, எங்கள் அம்மாவும் தம்பியும். எப்போதுமே என்னை பார்க்க வந்துட்டு இருந்தவங்க இப்போ லட்டை பார்க்கறதுக்காக வராங்க. அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தம்பியை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ட்ரெயின் வரதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து வாசலில் நின்னாச்சு. வாசலில் நிற்கிறாங்க தம்பியை பார்க்கறதுக்காக. பேக்கை தூக்குறவர் பேக்கை தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இருக்கிற எல்லா பேக்கையும் அவங்க தலை கட்டியாச்சு. தம்பி அங்கே இருக்காரு. மாமா வந்து பேக்கை தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு முன்னாடி. இதோ இருக்கிற எல்லா பேக்கும் அவரை தூக்கிட்டு இருக்காரு. பாவம் என்னோட மாமா. அப்புறம் யாருங்க தூக்குறது? சாப்பிட்டாச்சா? சண்டே என்ன ஸ்பெஷல்? ஜனசதாப்தி ட்ரெயின். மாமா அப்படியே திரும்பி ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்ல சொல்றாங்க மணிகண்டன் உங்க ஃப்ரெண்டு. ஐயோ நான் ஜூமில் மூஞ்சில வச்சிருக்கேன். திரும்பி ஹாய், திரும்பி ஹாய். எங்கள் ஊர் மயிலாடுதுறை. ஜனசதாப்தி எப்போதுமே லேட்டாக வரும், இன்னைக்கு சீக்கிரம் வந்துருச்சு. என் தம்பியை பார்க்கறதுக்காக 2 பேரும் வெயிட்டிங். அதாவது நிலன் சக்கரவர்த்தி பார்க்கறதுக்காக எங்கள் அம்மாவும் என் தம்பியும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் சுகந்தி, சுகந்தி அக்காவா? ஆக்சுவலாக ரொம்ப பழைய பில்டிங்காக இருந்துச்சு இந்த மயிலாடுதுறை. ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க வேற லெவலில். எங்கள் அம்மாவும் என் தம்பியும் எங்கே இருக்காங்கன்னு தெரில. உங்க அண்ணன் எங்கே தேடுறாங்க எங்கள் அம்மா?
வரவே இல்லை போல.
ஆ
வரல போல இன்னும்.
ரெண்டு பேரையும் ஆளை காணோம். நல்லா கட்டியிருக்காங்கப்பா, பெருசு பெருசாக எல்லாம். கால் பண்ணி செம்மையாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க Mayiladuthurai railway station. Hi ma'am, அக்கா எப்படி நல்லா இருக்கீங்களா? தனுஷ்கா, தனுஷ்கா யாரு? ஐயோ டக்குன்னு யாருன்னு தெரியலையே. தனுஷ்கா வந்துட்டாங்க. எங்கள் அம்மாவும் என் தம்பியும் அங்கே போயிட்டு இருக்காங்க. ரியாக்ஷன்ஸ் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. எங்கே ஆளக்கானோம்? எங்கே வராங்க? இந்த வராங்க, இந்த வராங்க. நான் வீடியோ எடுக்கிற மாதிரி தெரியாத மாதிரி நினைப்போம், அப்போ தான் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ம்
ஏறு பஸ்ல.
சட்டு புட்டுன்னு ஏறுங்க. இந்த வராங்க ஸ்கூட்டியில் ரெண்டு பேரும். புல்லட்டு பாண்டி மாதிரி வரான்ல, இவன் தான் என் தம்பி, இவன் எங்கள் அம்மா. போனா ஒரு ஹாய் சொல்லு. ஆ தம்பியை வைக்கிற பேக்கில் நிறைய வைக்க வேணாம்ப்பா.
இதுல நான் வச்சுக்கிறேன்.
தம்பி உட்கார பேக்கில் நிறைய வைக்க வேணாங்கிறேன்.
சீட்டு உள்ள வந்து
அத்தை அளவுக்கு அவங்களுக்கு ஹைட் அதில் சரி வராதுல்ல.
நீ ஏறுவியா?
இன்னும் இல்லை, லைவ்ல தான் இருக்கு.
லைவ் ஆஃப் பண்ண.
ஒரே வண்டியில 3 பேர் போயிட்டு இருக்கோம்.
இல்ல மாட்டிக்கல, டயர் நல்லா இருக்கு.
இல்ல
டயர் வேற.
மோனோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஆய் சொல்லுது.
என்ன வச்சுட்டாரு செல்ல பண்ணிட்டு போவாங்க.
டவுன் பஸ், எங்க ஊர் டவுன் பஸ்ஸு.
கீழே விழுந்து
வெளில அவுட்லுக் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க வீட்டுக்கு அட்ரஸ் தெரியலன்னா இதை பார்த்துட்டு நேராக வந்துடலாம்.
5 பைசாக்கு தேராது ஒண்ணு எங்க வீட்டுல. ஒரே ஒரு தங்கம் தான் இருக்கு, அது நான் மட்டும்தான். அது நானும் கோயம்புத்தூர் பொண்ணு. காயத்ரி. என்னாச்சு? ராமர் கோயில். ஐயோ, இது என்ன கோயில்? ராமர் கோயில் தானே? இங்கே தான் குரியான ஸ்கூல் ஆர்த்தி மிஸ் வீடு இருக்கு. குரியான ஸ்கூல் பசங்க தான் பார்த்துக்கோங்க. காயத்ரி அக்கா வீட்டுக்கு போனோடனே தம்பி எங்கன்னா ஃபர்ஸ்ட் வார்த்தை கேட்பாங்க. கேட்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கனா இல்லையான்னு. பெருமாள் கோயில் சனிக்கிழமை ஆனால் 12 மணிக்கு டானு சாப்பாடு போடுவாங்க.
சொல்கிறாங்க.
நமக்கு சோறு தான் முக்கியம். இந்த சந்துக்குள்ள தான் நான் டெலிகாலரிங் ஜாப் வேலை பார்த்தேன்.
சம்பளம் கொடுக்கல.
ஆமாம், கொடுத்தாங்க, நல்லா கொடுக்கல. ஊட்டியோட போயிட்டாங்களாம் அவங்க பையன் ஸ்டடீஸ்க்காக. வாங்க எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகலாம். இது என்ன தெருவுனா, இது தெரு பேர் என்னப்பா?
இது வந்து இந்த ஊருக்கார உனக்கு தெரியல, அவங்களுக்கு
இல்லை, என்னமோ ஒரு தெரு. கிட்டப்பா ஸ்கூலுக்கு பேக் சைடு.
கண்டிட்டு வளர்ப்பா.
சந்திரி குளம். சந்திரி குளத்துல இருக்கு. இல்லை, இருக்கு. காயத்ரி அக்கா வீட்டுக்கு பின்னாடி இருக்கு.
ஆமாம்,
எங்கடா குளம் சொல்ல, எங்கடா ஏரியா, அதில் தான்டா வீடியோ கட்டியிருக்கீங்க. அந்த மாதிரி
வீடு பூட்டி இருக்கு.
ஊட்டியெல்லாம் இல்லை.
சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக காத்திருக்காங்க.
சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். எல்லாரும் ரெடியா இருங்க. ஐயோ அம்மா,
நமக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது.
வீடை பூட்டிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கொடுக்க வேண்டிய சர்ப்ரைஸ் நமக்கே கொடுக்குறாங்க. என்ன ஒரு ஈகை கூட வரல. இங்க இங்க யாரா அது? என்னடா ஊர்ல இருந்து வந்திருக்கோம், ஒரு வேகமா அப்படியே வந்து கட்டி பிடிப்பீங்க, ரெண்டு வீடை எடுத்து போடலான்னு பார்த்தேன். ஆண்ட்ரியா
நான் கட்டி தானே பிடிக்குவா, கட்டி பிடிக்கிறேன். ஹாய், லைவா?
லைவ்.
ஐயோ, 2 மணி ஆகும் நினைச்சிட்டு இருந்தேன்.
எனக்கு சொல்லு,
ஆண்ட்ரியா ஓடி வந்து கட்டிப்பிடி ஆண்ட்ரியா அப்படியே மாமாவை.
நவரே வரட்டும்.
துணியை ஓரமா போடு.
ஒரு நிமிஷம் அடங்க மாட்டேங்கிறான், ஒரு நிமிஷம் மடியில உட்கார மாட்டேங்கிறான், தாவிக்கிட்டே இருக்கான்.
தம்பி வந்துட்டாங்க பாரு.
நிலன் இப்ப பாரு, நிலனே நிலனே.
அப்புறம் எடுத்துக்கலாம். நான் இங்க போறேன்னா நீ எப்ப வருவா? வரமா?
பாய்.
வாங்க, நான் போயிட்டு வரேன்.
வாங்க வாங்க, ஆர்த்தி எடுத்து வர எடுத்துட்டு இருக்கோம். ஆ? என்னது ஹேர் ஸ்டைல்லாம் மாறி இருக்கு? ஹேர் ஸ்டைல்லாம்
இத்திட்டத்திற்கான பாடலை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன்.
இங்க எப்போதுமே நியூஸ் தான்.
ராஜகுமரன், வணக்கம்.
பாய் சொல்லு எல்லாம், பாய் சொல்லு.
இது பற்றிய மேலும் விவரங்கள்.
பாய்.
பல்வேறு சான்றிதழ்களை பெறுவது உட்பட பொதுமக்கள் அரசிடம் அதிகம் அணுகக்கூடிய 46.